வணக்கம் மக்களே, விமர்சனம் பண்ண நானே சொல்றேன், subhman gill 45 தாண்டாம இங்கிலாந்து தொடர முடிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிருக்காரு மைக்கேல் வாகன். இங்கிலாந்தோட பெர்மிங்ஹாம் மைதானத்துல ஆண்டர்சன் டெண்டுல்கர் கோப்பையோட ரெண்டாவது டெஸ்ட் போட்டி நடந்து வந்துட்டு இருக்கு. 5 போட்டிகள் கொண்ட அந்த தொடரின் முதல் போட்டியில வென்ற இங்கிலாந்து ஆரம்பத்திலே முன்னிலை வகிக்கிறாங்க. அந்த சூழ்நிலையில ஜூலை 2ஆம் தேதி தொடங்கிய இரண்டாவது போட்டியில டாஸ் வின் பண்ண இங்கிலாந்து முதல்ல பவுலிங்க தேர்வு செஞ்சாங்க. அதனைத் தொடர்ந்து களமிறங்கிய இந்திய அணி முதல் இன்னிங்ஸ்ல அபாரமா விளையாடி 587 ரன்கள் குவிச்சு அசத்தினாங்க. அதிகபட்சமா கேப்டன் subhman gill இரட்டை சதத்தை அடிச்சு 269 ரன்கள் குவிச்சாரு. அவரோட வாஷிங்டன் சுந்தர் 42 ரன்களையும், ஜெய்ஷ்வால் 87 ரன்களையும், ரவீந்திர ஜடேஜா 89 ரன்களையும் குவிச்சு இந்தியாவை தூக்கி நிறுத்தினாங்க. இங்கிலாந்துக்கு அதிகபட்சமா ஷோயப் பஷீர் 3 விக்கெட்ஸை எடுத்திருந்தாரு. முன்னதா 2020ஆம் ஆண்டு டெஸ்ட் கிரிக்கெட்ல அறிமுகமான subhman gill 2021 கபா போட்டியில 91 ரன்கள் அடிச்சு ஆஸ்திரேலியாவில சரித்திர வெற்றி பெற உதவி பண்ணாரு. அதனை தவிர்த்து வெளிநாடுகள்ல சுமாரா விளையாடிய அவரு கேப்டனா நியமிக்கப்பட்ட போது பிளேயிங் 11ல இருக்கிறதுக்கே பொருத்தமற்றவர் அப்படின்னு சில முன்னாள் வீரர்களால விமர்சிக்கப்பட்டாரு. ஆனா கேப்டனா பொறுப்பேற்ற முதல் போட்டியில சதத்தை அடிச்ச கில் ரெண்டாவது போட்டியில இரட்டை சதத்தை அடிச்சு விமர்சனம் பண்ணவங்களுக்கு பதிலடி கொடுத்திருக்காரு. இந்த நிலையில subhman gill 35 அப்படின்ற சுமாரான பேட்டிங் சராசரியை கொண்டு இருக்கிறத பற்றி தாமே விமர்சித்ததா முன்னாள் இங்கிலாந்து கேப்டன் மைக்கேல் வாகன் தெரிவிச்சிருக்காரு. ஆனா கேப்டனா அசத்த துவங்கி இருக்கக்கூடிய அவருடைய பேட்டிங் சராசரி இங்கிலாந்து தொடர் முடியும் போது 45 தொட்டு இருக்கும் அப்படின்னு மைக்கேல் வாகன் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு. இது பற்றி பேசிய அவரு என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, தொடரோட துவக்கத்துல subhman gill சராசரி வெறும் 35 அப்படின்னும் அது அவரை மாதிரியான ஒரு வீரருடைய தரத்துக்கு போதுமானது கிடையாது அப்படின்னும் நானே சொல்லியிருந்தேன். ஆனா இந்த தொடருடைய முடிவுல அவருடைய சராசரி 45 இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கேப்டனா சிறப்பா துவங்கி இருக்கக்கூடிய அவரு 2 போட்டியில 2 சதங்கள் அடிச்சது அற்புதமானதா இருக்கு. ரெண்டாவது போட்டியில subhman gill டாஸ் தோத்தது சிறந்ததுன்னே நான் சொல்லுவேன். கவாஸ்கர் சொன்ன மாதிரி சிறந்த கிரிக்கெட் வீரர்கள் ஸ்விங் வேகம் அதிகமா இல்லாத நல்ல ஆடுகளத்துல அசத்துவாங்க. அவருடைய கால்கள் நல்லாவே நகருது. அவருடைய டெக்னிக் ரொம்ப புதுசாவும் இருக்கு. இங்கிலாந்துல சிறப்பா செயல்பட வேண்டும் அப்படின்ற மனநிலைய அவர் வச்சிருக்காரு அப்படின்னு பாராட்டியிருக்காரு மைக்கேல் வாகன். சொல்ல போனா முதல் போட்டிக்கு முன்னாடி 35 இருந்த கில்லோட பேட்டிங் சராசரி இப்போ 40 தொற்றுச்சு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.